Welcome to Gold Star Kids. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல பழக்க வழக்கங்கள், குட் ஹேபிட்ஸ். காலையில் சீக்கிரம் எழுந்திரு. பல் துலக்கு. கழிப்பிடம் சென்று வந்த பின் சோப்பினால் கைகளை கழுவிடு. உடற்பயிற்சி செய். சுத்தமாக குளி. சுத்தமான ஆடையை அணியவும். நன்றாக சாப்பிடு. நொறுக்கு தீனி வேண்டாம். தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே சாப்பிடக்கூடாது. காலணி அணிந்தே வெளியே சென்றிடு. பள்ளிக்கு செல். நன்றாக படி. மாலையில் விளையாடு. தெரியாதவர்களிடமிருந்து எந்த பொருளையும் வாங்காதே. தண்ணீரை வீணாக்காதே. விலங்குகளிடம் அன்பு செலுத்து. உதவி செய். உண்மையை பேசு. குப்பையை குப்பை தொட்டியில் போடு. நகங்களை வெட்டி சுத்தமாக வைத்துக்கொள். தலைமுடியை திருத்தி சுத்தமாக வை. சண்டை போடக்கூடாது. உங்கள் பொம்மைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். மூக்கை சிந்தியவுடன் மற்றும் செல்லப்பிராணிகளுடன் விளையாடிய பின் கைகளை கழுவ வேண்டும். வீட்டு பாடங்கள் முடிக்கவும். ஈ மொய்த்து திறந்து வைத்த பண்டங்களை சாப்பிடாதே. பொம்மைகளை விளையாடிய பின் அதை எடுத்த இடத்தில் வைக்கவும். நன்றாக தூங்கு. Thanks for watching. For more videos, like, share and subscribe. Thank you.